எப்படி வாழுவது என்று கூட தெரியாமல் மக்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிற காலத்திலே, ஏதோ ஒரு காலத்தை நான் சொல்லவில்லை, இன்றைய காலத்தை வாழுகிறோம், உடை அணிந்திருக்கிறோம், குடும்பம் இருக்கிறது, மனைவி இருக்கிறாள், மக்கள் இருக்கிறார்கள், தொழில் இருக்கிறது, வீடு வாசல் இருக்கிறது. ஆனால் நிம்மதியாக இருக்கிறீர்களா? இங்குள்ளவர்களை கேட்கவில்லை நான், இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் கேட்கிறேன். நிம்மதியாக இருக்கிறீர்களா? வாழ்க்கையிலே வெற்றி பெற்று விட்டீர்களா? யாரையாவது கூப்பிடுங்கள், கேளுங்கள், நீங்கள் வாழ்க்கையிலே வெற்றி பெற்று விட்டீர்களா அல்லது வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறேன் என்றாவது சொல்லுகிறீர்களா? சகோதரர்களே, அத்தனை பேரும் சொல்லுவார்கள். அமெரிக்காவிலிருந்து வந்து சென்றிருக்கிறாரே அவரையும் கேளுங்கள், இந்த தெருவிலே ரோடு கூட்டிக் கொண்டிருக்கிறாரே அந்த தோட்டியையும் கேளுங்கள், நான் இன்னும் வாழ்க்கையிலே வெற்றி பெறவில்லை என்று சொல்லுவார். நான் அகில உலகத்துக்கும் பகிரங்கமாக சொல்ல விரும்புகிறேன், இதோ இந்த பள்ளி இருக்கிறதே, மனிதர்களை மனிதர்களாக ஆக்குவதற்காக உருவாக்கப்படுகிறது. பள்ளியிலே எதுவுமே இல்லை, பள்ளியிலே எதுவுமே இல்லை. எனக்கு முன்னாலே சைஃபுத்தீன் ஹஜரத் அவர்கள் சொன்னார்களே, அசா குச்சி இருக்கும், அதுவும் இமாம் அவர்கள் கீழே விழுந்து விடாமல் இருப்பதற்காக, தேன் காற்றிலே வேஷ்டி தூக்கினால் தடுத்துக் கொள்வதற்காக. அந்த காலத்து கலீஃபாவாக இருந்தால் யாராவது தூங்கினால் தலையிலே தட்டுவதற்காக. இந்த காலத்திலே செய்ய முடியாது. இப்படி சில பொருள்கள் இருக்கும். காற்றுக்காக ஃபேன் போடப்பட்டது. இன்று காலத்தினுடைய தேவைக்கேற்ப அமைதியாக தொழுகட்டும் என்பதற்காக அல்லாஹ் நம்முடைய கிடாபே அவர்களுக்கு சொர்க்கத்துடைய குழு குழுப்பை தர வேண்டும் என்று துஆ செய்கிறேன். இதை பார்க்கும் முன்னாலேயே நான் பல ஆண்டுகளாக சொல்லி வருகிறேன், பள்ளிவாசலிலே ஃபேன் போடுவது எப்போது? அதுகாமத்தி சலா சொல்லும் போது. ஃபேன் அணைப்பது எப்போது? ஒரு பக்கம் சலாம் கொடுக்கும் போது. இரண்டாவது பக்கம் சலாம் கொடுக்கும் போது ஃபேன் இருக்காது. என்னென்ன சிக்கனப்படுத்துறார். வீட்டுல போய் பாருங்க, குழந்தை மூணு மாச குழந்தைக்கு விடிய விடிய ஃபேன் ஓடும். மூணு மாச குழந்தைக்கு விடிய விடிய ஃபேன் ஓடும். இங்கே பள்ளிவாசலிலே ஃபேன் ஓடாது. சிக்கனம் செய்கிறார்களாம். அவர்கள் அமைதியாக தொழுகட்டும் என்ற நிய்யத்திலே செய்தால் அல்லாஹ் எவ்வளவு பெரிய பரக்கத்து தருவான். இதை இந்த ஏசியை, இந்த குழுகுழுப்பை தொழுபவர்கள் அமைதியாக அல்லாஹுவை நினைக்க வேண்டும். உலக ஆடம்பரத்துக்காக அல்ல, படாடோபத்துக்காக அல்ல, பெருமை காட்டுவதற்காக அல்ல, உலகத்திலே நாங்கள் தான் பெரிதாக செய்தோம் என்பதற்காக இவர்கள் செய்யவில்லை. அல்லாஹினுடைய அன்பை அன்பை பெறுவதன் மூலமாக சொர்க்கத்துடைய குழுகுழுப்பை தாங்களும் பெற்று நமக்கும் பெற்றுத் தருவதற்காக செய்திருக்கிறார்கள் என்பதிலே மிகவும் பெருமைப்படுகிறோம் சகோதரர்களே. இது போன்று இருக்க வேண்டும் என்பது எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. எங்கே நம்முடைய வீடுகள் வசதியாக இருக்கிறதோ பள்ளிகள் ஏன் வசதியாக இருக்கக்கூடாது? பள்ளிகளிலே ஆடம்பரம் இருக்கக்கூடாது, படாடோபம் இருக்கக்கூடாது, பெருமை இருக்கக்கூடாது, வசதி இருக்க வேண்டும், உறுதி இருக்க வேண்டும். பள்ளியிலே வந்தால் அங்கே இருக்க வேண்டும் என்று தோண வேண்டும். தராவீஹ் இருபது ரக்காத்திலே முன்னாலே ஜன்னலும் இல்லை, பின்னாலே ஆட்கள், அந்த புகைச்சலிலே நிற்கிறோமே, அல்லாஹ் அதற்கு தனி சொர்க்கம் தருவான் என்பது வேறு விஷயம்.
அந்த எரிச்சலிலே நிற்கிறோமே, அது தனி வேறு விஷயம். ஆனாலும் ஏன் குழுகுழுப்பாக ஆக்கக்கூடாது என்ற அடிப்படையிலே சகோதரர்களே, இது குழு குழுமையாக குழுமையாக அமைந்திருக்கிறது என்ற விதத்திலே நாம் பெருமைப்பட வேண்டியவர்கள் என்ற அதே நேரத்திலே நான் சொல்ல வருகிறேன், வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்பதை காட்டுவதற்குத்தான் பள்ளி என்பதற்கு ஆதாரமாக இன்று உலக வாழ் மக்களிடத்திலே ஒரு கேள்வியை கேட்போமேயானால், நீங்கள் சுகமாக இருக்கிறீர்களா, நிம்மதியாக இருக்கிறீர்களா, வாழ்க்கையிலே அடைய வேண்டியதை அடைந்து விட்டீர்களா என்று கேட்டால் பொதுவாக பதில் வரும், இல்லை, நான் தேடிக்கொண்டிருக்கிறேன், நான் தேடிக்கொண்டிருக்கிறேன், நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். என்ன தேடுகிறீர்கள்? சுகத்தை தேடுகிறார்கள், நிம்மதியை தேடுகிறார்கள், மகிழ்ச்சியை தேடுகிறார்கள், இன்பத்தை தேடுகிறார்கள். ஆனால் இறுதியிலே அது கிடைக்குமா கிடைக்காதா சொல்ல முடியாத சகோதரர்களே. கிடைத்ததாக சொன்னவர்கள் உலகத்திலே பிறந்தவர்களிலே அநேகம் பேர் இல்லை. மாறாக தேடுகிற முறை தவறாக இருக்கிற காரணத்தினாலே அவர்களுக்கு கிடைப்பது அரிதாக ஆகிவிடுகிறது. இதோ இந்த புத்தகம் வெளியிட்டிருக்கிறார்கள். இதிலே ஒரு முல்லா நசுருத்தீனுடைய நிகழ்ச்சி எழுதப்பட்டிருக்கிறது. நான் அடிக்கடி இதை சொல்லி இருக்கிறேன். இது இந்த புத்தகத்திலும் எழுதியிருக்கிற காரணத்தினாலே இங்கேயும் அதை சொல்லுவது பொருத்தமாக மட்டுமல்ல, சில சமயங்களிலே ஞாபகம் வைப்பதற்கு பொருத்தமாக இருக்கும். மற்றதையெல்லாம் மறந்துவிட்டால் கூட இது ஞாபகத்திலே இருக்கும். முல்லா நசிருத்தீன் நல்லா தான் சொன்னாரு முல்லா நசிருத்தீன் என்று தமிழிலே பழமொழி இருக்கிறது. முல்லா மிக தத்துவமாக பேசுவார், அதே நேரத்திலே வேடிக்கையாகவும் பேசுவார். முல்லா தத்துவமாக பேசுவார், வேடிக்கையாகவும் பேசுவார். நான் சொல்ல வேண்டியதற்கு முன்னாலே இன்னொன்று ஞாபகத்துக்கு வருகிறது. இந்த காலத்திலே பரஸ்பரம் உதவி செய்து கொள்வது எப்படி இருக்கிறது என்பதை காட்டுவதற்கு முல்லா ஒரு தடவை என்ன செய்தாராம், அவருக்கு ஒருவர் கோழி அன்பளிப்பாக கொடுத்தார். ஒரு கோழி குஞ்சு சூப் வைத்து சாப்பிடுங்கள் என்று சொல்லி ஒருவர் அன்பளிப்பாக கொடுத்தார். இவர் கோழி சூப் வச்சு சாப்பிட உட்கார்ந்தார். அப்போ ஒருத்தர் வந்து கதவு தட்டினார். யாருன்னு கேட்டார். அந்த கோழி குஞ்சு கொடுத்தாரே அந்த நண்பர் வந்திருக்கிறார். சரி, வந்து உட்கார்ந்து அவரும் இவரும் சேர்ந்து சாப்பிட்டார். ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டாங்க. கோழி சூப் சாப்பிட்டு முடிஞ்சிருச்சு. மறுநாள் இவர் சாப்பிட உட்கார்ந்தார். அந்த கோழி சூப்ல கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு, அல்லது வேற ஏதோ இவருடைய வீட்டுல கோழி சூப் இருந்துச்சு, அதை சாப்பிட உட்கார்ந்தார். ஒருத்தர் வந்தார். யாருன்னு கேட்டார். அந்த கோழி குஞ்சு கொடுத்தார அவரோட நண்பர் சொன்னார். இவர் சூப் கொடுத்தார், இவர் சாப்பிட்டார், போயிட்டார். மூணாவது ஒருத்தர் வந்தார். அவர் யாருன்னு கேட்டார். அந்த கோழி குஞ்சு கொடுத்தார்களே அவருடைய நண்பருடைய நண்பர்னார். முல்லாட்ட சூப் இல்லை, வெறும் தண்ணியை கொடுத்தார். என்ன முல்லா சூப் எங்கேன்னு கேட்டாரு. இதா, இது சூப்போட சூப்போட சூப்புண்டாரு. இந்த முல்லா ஒரு தடவை வீதியிலே அந்த காலத்திலே இருந்த விளக்கு, சாதாரண விளக்கு, அந்த விளக்கு வெளிச்சத்திலே ஏதோ தேடிக்கொண்டிருந்தார். அந்த பக்கமாக ஒருவர் வந்தார். வந்தவர் பார்த்தார், முல்லா என்ன தேடுகிறீர் என்று கேட்டார். சொன்னார், முல்லா நான் சாவி தேடுகிறேன். சாவியா? உங்களுதா? காணா போச்சு. ஆமா காணா போச்சு. தேடினார். எல்லாரும் தேடுற பழக்கம். இவரும் தேடினார், வந்தவரும் தேடினார். இன்னொருத்தர் வந்தார், என்ன தேடுறீங்க? சாவி தேடுறோம். அவரும் தேடினார். இப்படி பத்து பேர் ஆயிட்டாங்க. இது தேடுறது உலகத்துல பழக்கம். ஒருத்தர் தேடினா எல்லாரும் தேடுவாங்க. ஆனா இந்த பள்ளிவாசல்ல செருப்பு காணா போனா தேடாம இருக்கிறது நல்லதுங்கிறது என்னோட அபிப்பிராயம்.
எப்பாவது உங்களுக்கு செருப்பு காணா போயிருந்தா தெரியும். செருப்பை காணா போடாம வச்சிருக்கிறது ஒரு பெரிய கெட்டிக்காரத்தனம். முதல்ல வைக்கும் போதே யோசனையோட வைக்கணும். இதே முல்லாவோட இன்னொரு கதை இருக்கு, அதுவும் சொல்லிட்டுங்களா? நேரம் ஆனாலும் பரவாயில்லை. ஒரு ஒரு இதுக்கு போனார் விருந்துக்கு, பெரிய கூட்டம், கல்யாண கூட்டம், பெரிய கூட்டம். இவரு போகும்போதே ரொம்ப ஜாக்கிரதையா ஒரு பையன் கொண்டு போயிருந்தார், துணி பை. ஹஜ்ஜுக்கு போறவங்க கொண்டு போறாங்க பாருங்க, அது மாதிரி செருப்பு பைக்குள்ள போட்டு புடிச்சுக்கிட்டார். பை நீட்டான பை, நல்ல பை, கையில புடிச்சுக்கிட்டார். போய் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறார். அங்கிருந்து ஒரு நண்பர் வந்தார். முல்லா கையில வச்சிருந்தா அது புஸ்தகமா தான் இருக்கும்னு அவரா நினைச்சுக்கிட்டார். முல்லா அறிவாளி, கையில வச்சிருந்தா புஸ்தகமா தான் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டார். பார்த்த உடனே அஸ்ஸலாமு அலைக்கும் முல்லா, என்ன புஸ்தகம் என்ன தலைப்புண்டார். இவருக்கு அப்படியே ஷேக் அடிச்ச மாதிரி ஆயிருச்சு. உள்ள இருக்கிறது என்னங்க? செருப்பு. அவர் என்ன புஸ்தகம்னு கேட்கிறார். பட்டுன்னு பதில் சொன்னார். அதுதான் முல்லா. கேட்ட கேள்விக்கு யோசிச்சு நாளைக்கு பதில் சொன்னா அதுக்கு பேர் அறிவாளி, புத்திசாலித்தனம் இல்லை. கேள்விக்கு பதில் உடனடியா சொல்லணும், பட்டுன்னு சொல்லணும், பொருத்தமா சொல்லணும். பதில் சொன்னார் பட்டுன்னு, இதுவா இது முன் யோசனைன்னு சொன்னார். புஸ்தகம்னு சொல்லல, அவர் நினைச்சுக்கிட்டார் முன் யோசனைங்கிற தலைப்பில் உள்ள புஸ்தகம். செருப்பு முன் யோசனையா உள்ள போட்டுக்கிட்டு வந்திருக்கிறார். முன் யோசனை. இது மாதிரி பள்ளிவாசல்ல செருப்பு காணா போட்டு நிக்கிறாரு, வந்து பரிதாபமா நிக்கிறார். என்னங்க செருப்பு காணா போச்சு? அப்பதான் அவர் கேட்பார், என்ன செருப்புங்கன்னு கேட்பார். என்ன கம்பெனி? பாட்டா கம்பெனியா? ஆமா. புதுசா பழசா? இது வேற. இனி அவருக்கு சரித்திரம் பூரா சொல்லணும், செருப்போட சரித்திரம் பூரா. இன்னொருத்தர் வந்தாருங்க, இது எத்தனையாவது செருப்பு காணா போடுறீங்கன்னு கேட்டார். தெரியல, முன் யோசனையா இருக்கணும். முல்லா சாவி தேடிக்கிட்டு இருந்தார். அவர் வந்தார், அவர் வந்தார், பத்து பேர் ஆச்சு. பதினோராவது ஒருத்தர் வந்தார். அவர் யாருங்க? மதுரைக்காரர். பதினோராவது வந்தவர் மதுரைக்காரர், ரொம்ப விவரமானவர். அவர் வந்து கேட்டார், கொஞ்ச நேரம் பார்த்துட்டு எல்லாம் தேடுறதை பார்த்துட்டு, எவ்வளவு நேரமா தேடுறீங்களே கிடைக்கலன்னா முல்லாட்ட போய் பக்கத்துல போய் கேட்டார், முல்லா சாவி எந்த இடத்துல காணா போட்டீங்கன்னு கேட்டார். முல்லா அப்பதான் சொன்னாரு, அதுவா, அது நான் வீட்டுல காணா போச்சுண்டார். பைத்தியார் ஆளா இருக்கிறீங்க, வீட்டுல போட்ட சாவி வீதியில தேடினா எப்படி கிடைக்கும்டார். சொன்னாரு, வீட்டுல விளக்கு இல்ல, இங்கதான் விளக்கு இருக்கு, இருட்டுல தேடினா கிடைக்காது இல்லையா, அதனால வெளிச்சத்துல தேடினேன். சகோதரர்களே, முல்லா தேடும் இடத்தில் சாவி இல்லை, சாவி இருக்கிற இடத்தில் தேடவில்லை. உலகமே, நீ தேடுகிற இடத்தில் இன்பம் இல்லை, இன்பம் இருக்கிற இடத்தில் நீ தேடவில்லை. எங்கே இருக்கிறதோ அங்கே தேடவில்லை, எங்கே தேடுகிறாயோ அங்கே இல்லை. வீதியிலே போகிற பெண்களை பார்த்தா சுகம் தேடுகிறாய், பத்திரிகைகளை பார்த்தா இன்பம் தேடுகிறாய், நடுப்பக்கங்களை பார்த்தா வாழ்க்கையிலே ருசி தேடுகிறாய், சூதாட்டத்திலும் மதுவிலுமா வாழ்க்கையிலே கொள்ளை இன்பம் வந்துவிடும் என்று நினைக்கிறாய். நிச்சயமாக நடக்காது. சுகம் போன்று தெரியும், சுகம் போன்று தெரியும். நம்முடைய பெரியவர் ஒருவர் இருந்தார். அவருக்கு அரிப்பு காலிலே, அன்னாசி பழம் சாப்பிட்டார், ருசியாக இருந்தது. கூட இருந்தவர் சொன்னார், பெரியவரே அன்னாசி பழம் சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் அரிக்கும்னு சொன்னார். அவருக்கு காலில் ஏதோ ஒரு புண்ணு மாதிரி இருந்துச்சு, சொரிஞ்சுக்கிட்டே இருந்தார். அன்னாசி பழம் சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் அரிக்கும் சொன்னார். இவர் பெரியவர் என்ன சொன்னார் தெரியுங்களா? டே சும்மா இருப்பா, சாப்பிடுறது ஒரு சுகம், சொரியறது ஒரு சுகம்டார்.
அதே போல சகோதரர்களே, இன்று மது குடிப்பவர்களுக்கு என்ன வரும் என்று தெரியும். குடிக்காதே, அது குடியை கெடுக்கும் என்று சொல்லிக் கொண்டே குடிக்கிறானே, அதை எழுதி வைத்துக் கொண்டே விற்கிறானே, அதை எழுத சொல்லிவிட்டு அதற்கு அனுமதியும் வழங்குகிறார்களே. புத்திசாலிகளா இவர்கள்? அறிவு இவர்களை ஆதிக்கம் செய்கிறதா அல்லது ஆசை இவர்களை ஆதிக்கம் செய்கிறதா? சகோதரர்களே, உலகத்திலே பாவம் செய்து யாரெல்லாம் சுகம் அனுபவிக்க விரும்புகிறார்களோ இங்கு வரை வரலாற்றிலே அவர்கள் சுகம் அனுபவித்ததாகவோ அல்லது சுகம் அனுபவிக்க போவதாகவோ வரலாற்றோட எந்த பக்கத்திலும் இல்லை. கடைசியிலே தொல்லைப்படுவார்கள், கஷ்டப்படுவார்கள். சாதாரண பீடி சிகரெட் இருக்கிறதே, குடிப்பவர்களுக்கு எவ்வளவு சுகம். அவர் காலை அவர் பற்ற வைத்துக் கொண்டு கால் மேலே கால் போட்டுக் கொண்டு அப்படியே புகை விடுகிறாரே, அவர் எவ்வளவு ஜாலியாக விடுகிறார். ஆனால் கேளுங்கள், புகை நமக்கு பகை. பின் ஏன் குடிக்கிறாய்? அதில் ருசி தெரிகிறது. இதே போன்று உலகத்திலே எந்த பாவமானாலும் சரி, திருடுவது, கொள்ளையடிப்பது, கொலை செய்வது, லஞ்சம் வாங்குவது, ஊழல் செய்வது, அளவு நிறுவையிலே மோசடி செய்வது, கடத்தல் செய்வது, கலப்படம் செய்வது.